எபிரேயர் எழுதின புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசியுங்கள். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனம்.
அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில்
அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கை அறிக்கை இடுகிறதில்
அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவர்கள்.
அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவுது.
வாக்குத்தத்தம் பண்ணினவர்
வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார்.
உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே.
கண்களை மூடி ஒரு நிமிடம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். வார்த்தையை தந்த ஆண்டவர் இந்த வார்த்தையோடு நம்மோடு பேசும்படிக்கு ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, நம் மாலை வேளையிலும் ஆண்டவரே தந்திருக்கிற வார்த்தையின்படி உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே நீரே பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். வேண்டிய வார்த்தைகளை பிள்ளைகளுக்கு நீர் அருளி செய்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே இன்று எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை தாரும் என்று சொல்லப்பட்டது போல ஆவலாய் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தைகளை கொடுத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவை தகப்பனே பேசுகிற அடியேன்னு கேட்கிறோம். அந்த பிள்ளைகளையும் மறைத்து உமது கரத்தில் தருகிறோம். எங்களுடைய நாமம் யாவும் சிறுக உம்முடைய நாமம் உயர்ந்திருக்கட்டும். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். மீட்பர் பாதம் கெஞ்சி நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்களே அவை ஸ்தோத்திரம். எபிரேயர் எபிரேயர் பத்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில்
அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையில் அறிக்கையிடுகிறது
அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவர்கள்.
அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவர்கள்.
வாக்குத்தத்தம் பண்ணினவர்
வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார்.
உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த வேத வாக்கியத்தை குறித்து கேள்வியாய் திருப்பி கொண்டார். நம்முடைய வாழ்க்கை குறித்து வார்த்தை பேசும் பொழுது ஒரு கேள்வியாய் திருப்பி கொண்டார். நாம் அறிக்கையிடுகிற நம்பிக்கை என்று சொல்லப்படுகிற கிறிஸ்துவுக்குள்ள நிலை உள்ளவர்களாய் இருக்கிறோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அதாவது வேதவசனம் சொல்கிறது, உங்கள் நம்பிக்கை சியோன் மலையை போல உயர்ந்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. அசைவில்லாதிருக்கிற சியோன் பர்வதத்தை போல உயர்ந்திருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிற வேத வாக்கியத்தை நான் நினைவுபடுத்துகிறேன். அல்லேலூயா. அப்படியாக உயர்ந்ததான ஒரு மகத்துவமான நம்பிக்கை தான் இயேசு என்று சொல்லப்படுகிற நம்பிக்கை. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இயேசு என்று அறிக்கையிடுகிற அந்த நம்பிக்கையில் நாம் அசைவில்லாமல் உறுதி உள்ளவர்களா இருக்கிறோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் ஒருவேளை இதை நம் கேள்வியா திருப்பி கொண்டா நாம் அசைவில்லாமல் இருக்கிறோமா என்று சொல்லி ஏன் இந்த வேத வாக்கியம் கேட்கிறது என்று சொல்லி பார்த்தால் அங்கே அந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டது. அவர் வாசிங்க, அல்ல அல்லாமலும்
அறிக்கையிடு
அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம்.
வாக்குத்தத்தம் பண்ணினவர்
இப்போ வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரே.
உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே.
அல்லேலூயா, அல்லேலூயா. வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி அறிக்கையிடுவோம். நாம் அதிக நேரம் நம்ம நம்மளை நிதானித்து பார்ப்போம். ஆமா, வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளதா? என்னை கூட்டி சேர்த்தவர் உண்மை. ஆனா நாம் அறிக்கையிடுகிற நம்பிக்கையிலே அசைவில்லாமல் இருக்கிறோமா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒரு மரத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு பெரிய மரம் வேரூன்றி அது பெரிய மரமாய் ஆகிற நிலையில, ஸ்தோத்திரம், அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேராழமாய் போய் ஸ்தோத்திரம் கிளைகள் உயர்ந்து, அமை ஸ்தோத்திர கிளைகள் ஸ்தோத்திரம் அமை இலைகள் நிறைந்து உயர்ந்தப்பட்டிருக்கிற நிலையில அது அசைந்து கொண்டிருந்தால், அல்லேலூயா, அல்லேலூயா, அது என்றைக்கெங்கிலும் ஒரு நாள் ஏதாயிலும் ஒரு சூழ்நிலையில விழக்கூடியதாக இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது எவ்வளவு தான் ஆழமான வேர் போட்டிருந்தாலும் சரி, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இங்கே வேத வசனத்திலே பார்க்கும் பொழுது ஒரு அசையாது இருக்கிற ஒரு நம்பிக்கை, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேத வாக்கியம் நம்மிடத்துல ஆழமாய் ஊடுருவ விரும்புகிறது. அல்லேலூயா. ஒரு மூன்று காரியம் இந்த வேத வாக்கியத்தின் மூலமாய் நமக்கு புரிய முடியும். முதலாவது, தேவன் உண்மை உள்ளவராய் என்றைக்கோ ஒரு காலத்தில் மட்டுமல்ல, அவர் இன்றைக்கும் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவது, அவர் தமக்குள்ளே ஆழமாய் நம்பிக்கையை ஊன்றும்படிக்கு அவர் விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது, கர்த்தர் என்றைக்கோ ஒரு காலத்தில் அல்ல, அவர் இன்றைக்கும் சதா காலங்களிலும் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இரண்டாவது, அவர் தம் நேசிக்கிற பிள்ளைகள் தமிழத்தில் தம் மேல் இருக்கிற நம்பிக்கையிலே ஆழமாய் வேரூன்ற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற ஆண்டவர். மூன்றாவது, தம்முடைய பிள்ளைகள் தம்மை விட்டு தன்னுடைய கண்களை வேறே திருப்பாது அவன் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனம் கேட்கப்பட்டது ஒரு கேள்வி, நீங்கள் அசையாமல் நிலைத்திருக்கிறீர்களா, உங்கள் நம்பிக்கையிலே அசைவில்லாமல் இருக்கிறீங்களா என்று சொல்லப்பட்ட கேள்வியில மூன்று காரியம் அழகாய் விளங்குகிறது. முதலாவது, அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எபிரேயர் நான்காவது அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசியுங்கள். எபிரேயர் நான்கு பதினாறு.
ஆதலால்
ஆதலால்
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும்
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில்
ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும்
சகாயம் செய்யும் கிருபையை அடையவும்
கிருபாசன தண்டையில்
தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது போல அவருடைய மகா பெரிய தயவையும் இரக்கத்தையும் பெறும்படிக்கு அந்த அசைவில்லாத நம்பிக்கையில உறுதியாயிருக்கத்தக்கதாக அவன் அவருடைய கிருபையும் இரக்கத்தையும் பெறும்படிக்கு அவரிடத்துல சேர கடவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சேர கடவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் கூப்பிடுறான்னு சொன்னா வேதவசனம் சொல்லுகிறது போல அவர் இன்றைக்கும் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் இன்றைக்கும் சத்துவத்தை தர வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் எந்த சூழ்நிலையிலும் பலன் தர வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசியுங்கள் எபேசியர் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசியுங்கள். எபேசியர் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாம் வசனம்.
அவரை பற்றும் அவரை பற்றும் விசுவாசத்தால்
ஸ்தோத்திரம் வாசி. அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட
அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடு தேவனிடத்தில் சேரும் சாக்கியமும்
தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தையும் ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்கிறது.
சாக்கியமும் உண்டாயிருக்கிறது.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ வழி அறியாது இருக்கிற நேரத்துல அவன் ஸ்தோத்திரம் இக்கட்டாய் நிற்கிறோம் என்று சொல்லி நின்று கொண்டிருக்கிற நேரத்துல அவன் கர்த்தரிடத்துல சேருங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை உங்களை நோக்கி வரும் என்று சொன்னால், அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் தம்மண்டையிலே சேர உங்களை அழைக்கிறார் என்று சொன்னால், கர்த்தர் இன்றைக்கும் உண்மை உள்ளவராய், அவர் ஜீவிக்கிறவராய், அவர் பொய் சொல்கிறவராய் அல்ல, அவர் வாக்கு மாறாதவராய் இன்றைக்கும் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய இரக்கமும் கிருபையும் இன்றைக்கும் மாறாததா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய சூழ்நிலைகளும் நம்முடைய பாதைகளும் நம்முடைய எண்ணங்களும் ஒருவேளை மாறி போனாலும் அவருடைய இரக்கமும் அவருடைய கிருபையும் இன்றைக்கும் சத்துவத்தை தரும்படிக்கு மாறாததா இருக்கிறது. ஆமென் என்று சொல்லுங்க, கரங்களை உயர்த்தி. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய மகத்துவம் நேற்று அவன் என்றைக்கும் அல்ல, இன்றைக்கும் அது ஜீவிக்கிறவதாய் வல்லமை நிறைந்ததாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வளவான வல்லமை கர்த்தருடைய கிருபாசனத்திலே உண்டாயிருக்கும் பொழுது அஞ்ஞான தேவனுடைய பிள்ளை உன் நம்பிக்கை அசைவில்லாமல் இருக்கிறதா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்கள் இரண்டாவதாக எபிரேயர் அவன் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை கூட வாசியுங்கள். எபிரேயர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும்
அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும்
திரைக்குள்ளாக போகிறதுமான
போகிறதுமான
ஆத்தும
ஆத்ம நங்கூரமாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, அசைவாய் இருக்கிறதான நம்பிக்கை, அசைவாய் நம்மிடத்தில் இருக்கிறதான நம்பிக்கை அது எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று சொன்னால், அவன் ஆத்மாவை இன்னும் ஆழமாய் கிறிஸ்துவுக்குள்ளே, இன்னும் தேவனுடைய மகிமைக்குள்ளே ஆழமாய் நங்கூரமிடத்தக்கதான இருக்கிறதான ஒரு பெரிய நங்கூரம் தான் நாம் அசைந்து கொண்டிருக்கிற நம்பிக்கை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அந்த நம்பிக்கை எவ்வளவு பெரிதாய் இருக்குன்னு சொல்லி இங்கே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆழமாய் ஆழமாய் போடப்படுகிற நங்கூரத்திற்கு ஒப்பதாக நாம் அசைந்திருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த நம்பிக்கை, கர்த்தர் மேல் இருக்கிற நம்பிக்கை, கர்த்தரையை சார்ந்திருக்கிற நம்பிக்கை, அசைவாய் இருக்கிறது, உறுதியாய் நிற்க முடியலை, எல்லா நிலையிலும் உறுதியாய் நிற்க முடியவில்லை என்று சொல்லப்படுகிற நம்பிக்கை அது பெரிதாய் இருக்கிற நங்கூரத்தை போல இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆழமா ஒரு நங்கூரத்தை போட்டா அருமையான தேவனுடைய பிள்ளை சும்மா இழுத்த ஒன்றும் வராது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதாவது நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னா, ஆழமாய் கிறிஸ்துவுக்குள்ளே நங்கூரம் போட்டப்பட்டு போடப்பட்டது என்று சொன்னால், அவன் கொஞ்சம் நஞ்சமாய் சத்துருவானவன் கொண்டு வருகிற தடை கற்களிலும் தந்திர தந்திர ஆயுதங்களிலும் அந்த நங்கூரம் உடைந்து போகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். தந்திரமாய் தந்திரமாய் வருகிற காரியத்திலிருந்து அவன் நம்பிக்கை ஆழமாய் நங்கூரமாய் இருந்தால் நங்கூரம் இருக்கிறதான உறுதியில அதை அசைவிடாது இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஸ்லாக்கியம் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆழம் என்று சொல்லப்படுகிற, அப்படிப்பட்ட பலன் என்று சொல்லப்படுகிற நம்பிக்கையில நாம் அசைந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க சங்கீதம் அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாம் வசனத்தையும் ஆறாம் வசனத்தையும் வாசிக்கும் பொழுது காரியம் சங்கீதக்காரன் சொல்லுகிறான். வாசிங்க சங்கீதம் அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாம் வசனமும் ஆறாம் வசனத்தையும் வாசிங்கள்.
என் ஆத்துமாவே,
என் ஆத்துமாவே
தேவனை நோக்கி அமர்ந்திரு.
தேவனை நோக்கி அமர்ந்திரு,
நான் நம்புகிறது அவராலே வரும்.
நான் நம்புகிறது அவராலே வருகிறது. கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க. சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுங்க, இந்த ஆத்மா இருதயத்தை பார்த்து இதே நீ அமர்ந்திரு, நான் நம்புகிற காரியம் கர்த்தரால் வருகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்கள். கர்த்தரால் வரும்.
அவரே என் கன்மலையும்
அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுகிறதில்லை. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அசைவில்லாத நம்பிக்கை உடையவர்களாக நான் நீங்களும் இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நம்பிக்கை, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் எதிர்பார்த்திருக்கிற காரியம் நான் நம்பி இருக்கிறவர்களால் உண்டாக்கப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு காண்பிக்கப்பட்டதான காரியம் அவன் உருவாக்கப்பட்டவர்னால அவன் அருள் செய்யப்படுகிறான் என்று சொல்லுகிற நம்பிக்கை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிற ஒரு வார்த்தை உண்டு. அந்த வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறிடாமல் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிற நம்பிக்கை. அல்லேலூயா. அதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் நோக்கி இருக்கிற காரியம் அவர்னால் அருளி செய்யப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி தேவனிடத்தில் ஆழமாய் ஒரு நங்கூரம், ஒரு நம்பிக்கை உண்டாயிருந்தால், அல்லேலூயா, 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 உண்டாயிருக்குமாகின் அங்கே சொல்லப்படுகிறது போல நாம் எதிர்பார்த்திருக்கிற பலனை நாம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. எதிர்பார்த்து சொல்றோம். நம்ம உலக பிரகாரமாய் சொல்லப்படுகிறது போல அவன் இலவு காத்த கிளிய போல அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல கனிகளுக்கு காத்திருக்கிற பறவைகளை போல. அல்லேலூயா. அவன் சபையை சுற்றி பார்க்கும் பொழுது அவன் அத்தி கனிகள் அவன் நின்ற ஒரு நாட்கள் உண்டு. அல்லேலூயா. அந்த கனிகளை பார்க்கும் பொழுது அவன் நிறைய கனி வந்திருக்கும். ஏற்ற காரியத்துல இந்த நாட்கள்ல சூத்திர பறிக்கல என்று சொல்லி வைத்திருக்கும் போது சில குருவிகள், சில அவன் அவன் பறவைகள் அதை கரெக்டா பார்த்து வச்சு அது எப்ப பழுக்குதோ அது விடிய காலமே வந்து பறிச்சுட்டு போயிடும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல தாக்கதாக நம்பிக்கையோடு அவை சோத்திரம் அது கனிகளுக்கு காத்திருக்கிறது போல. அன்பான தேவனுடைய பிள்ளையே, வேதவசனம் சொல்லுகிறது, காக்கை குஞ்சுக்கும் கர்த்தர் போஷிக்கிறார் என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் இவனமாய் சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல நான் நம்பி இருக்கிற காரியம் அவர்னால உண்டாக்கப்படும். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு ஆழமான நம்பிக்கை உண்டாயிருக்கணும். அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அந்த ஆழமான நம்பிக்கை கன்மலையின் மேல இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க அசைந்திருக்கிறதான அசைந்து கொண்டே இருக்கிற நம்பிக்கை எதற்கு மேல இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிங்க. அங்க ஒரு காரியம் சொல்லப்படுக. சங்கீதம் இருபத்தி ஆறு ஒன்று வாசிங்க. சங்கீதம் இருபத்தி ஆறு ஒன்று. கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர். ஸ்தோத்திரம். இருபத்தி ஆறு ஒன்று. இருபது கர்த்தாவே என்னை நியாயம் விசாரியும்,
நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன்.
நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன்.
கர்த்தரை நம்பியிருக்கிறேன்.
நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன்,
ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை.
ஆகலால் நான் தள்ளாடுகிறதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். இயேசுக்கு மேல இருக்கிற நம்பிக்கை. அல்லேலூயா, அல்ல அல்லேலூயா, அல்லேலூயா. அது கண்மலைக்கு மேல போடப்பட்டிருக்கன்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அல்லேலூயா. அந்த நம்பிக்கை அசைவில்லாமல் இருக்கத்தக்கதாக ஏற்ற விசுவாசம் உடையதா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கடல் ஆழத்துக்கு அடியில நங்கூரத்தை போடும்போ ஸ்தோத்திரம் சும்மா அது பலன் உள்ளதா இருக்காது. அல்லேலூயா. அது ஈந்து கொஞ்சம் தூரம் அதை விட்டு விடுவாங்க. ஸ்தோத்திரம். அதை இழுத்து பார்க்கும் பொழுது அது கரெக்டான ஒரு அவன் இடுக்குகளை சிக்கியுள்ளதா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறது போல அவர் கிறிஸ்துவுக்குள்ளே கண்மலை ஆகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய நம்பிக்கையை ஊன்றுகிறான். ஆழமாய் ஊன்றப்பட்ட நங்கூரம், அவன் ஆழமாய் ஊன்றப்பட்ட நம்பிக்கை அந்த விசுவாசம் என்று கொழுவுல பிடித்ததா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவன் கிறிஸ்துவு என்று சொல்லப்படுகிற நம்பிக்கை விசுவாசம் என்று என்று சொல்லப்படுகிற இடுபாடுகள்ல கொழுவுல சிக்கி கொண்டதா இருக்கிறதா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசம் குறைப்படும் பொழுது நம்பிக்கை அசைக்கப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, உன் விசுவாசம் குறைப்படும் பொழுது கர்த்தர் மேல் இருக்கிறதான நம்பிக்கை போய்விடுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர், எல்லா சூழ்நிலையிலும் அவன் விசுவாசத்தை காத்துக்கொள்ள முடியல. சில வேளையில அவன் சில காரியங்களை சில யோசனைகளை செய்ய வேண்டியது வருகிறது என்று சொல்லி என்று சொன்னார். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, அவன் கர்த்தர் மேல் அவன் நம்பிக்கை வைத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் அவன் இந்த நம்பிக்கை விசுவாசத்தோட ஒன்றி போக முடியல பாஸ்டர் என்று சொல்வீங்கன்னு சொன்னா வேதவசனம் அழகாய் சொல்லி தருகிறது. எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள். எபிரேயர் பன்னிரெண்டு ரெண்டு, எபிரேயர் பன்னிரெண்டு ரெண்டு. ஸ்தோத்திரம். எபிரேயர் பன்னிரெண்டு ரெண்டு வாசிங்க. ஆ வைத்திருந்த சந்தோஷத்தை பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்து முன் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல என்ன காரியம் பாஸ்டர் இருக்குன்னு சொன்னா, உங்கள் விசுவாசம் குறைபடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவன் கர்த்தரை இங்கே பார்க்கும் பொழுது அவர் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி, பிதாவுக்குள் நிலை உள்ளவர்களாய் இருக்கும்படி, பிதாவுக்குள் நம்பிக்கை உடையவராய் இருக்கும்படி அவருடைய விசுவாசம் பெயர்க்கப்படலை. அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதனால் கொண்ட அடிகள்னாலும் பெயர்க்கப்படலை. மனிதனுடைய பிட்ரையல்ஸ், மனிதனுடைய காட்டி கொடுப்பினாலும் அது நொறுக்கப்படலை. அவன் சோத்திரம் புடமிடுதலாலும் உடைக்கப்படும் பொழுதும் அது அவன் உடைந்து போகல. பல்வேறு சத்ருவின் சோதனைகள் வந்த பொழுதும் அது உடைக்கப்படலை. ஏன்னு சொன்னா அவர் பிதாவு மேல, அந்த சுத்தத்துக்கு மேல நோக்கமா இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசமா இருக்க முடியல, சில காரியங்களை சில நோவுகள்ல விசுவாசமா இருக்க முடியலன்னு சொன்னா உன் பார்வை முதலாவது கிறிஸ்துவுக்கு மேல இருக்கட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. பிலிப்பியர் அழகாய் சொல்லப்படும் பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசியுங்கள். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் பதினான்காம் வசனம்.
கிறிஸ்து இயேசு
கிறிஸ்து இயேசுவுக்குள்
தேவன் அழைத்த பரம அழை பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக
பந்தய பொருளுக்காக
இலக்கை நோக்கி தொடர்கிறேன்.
லக்கை நோக்கி தொடருகிறேன், லக்கை பார்த்து கொண்டு தொடருகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. பந்தய பொருளாகி இருக்கிற கிறிஸ்துவின் மேல நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன், அந்த நம்பிக்கையில பலப்படும்படி விசுவாசத்தை காத்து கொள்ளப்படுகிற மனுஷன் இயேசுவையே நோக்கி பார்க்கிறவனா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பதான் சோர்ந்து போகிற நேரமெல்லாம் சொல்ல முடியும், என் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா. அப்பதான் பலவீனப்படும் சொல்ல முடியும், என் கர்த்தர் இந்த பலவீனத்தை மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசி ஒரு ரெண்டு வசனத்தை கூட வாசித்து முடிப்போம். எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் இருபதாம் வசனத்தை இருபத்தி ஒன்றாம் வசனத்தையும் கூட வாசியுங்கள். ஆமென். எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் இருபதாம் வசனத்தை இருபத்தி ஒன்றாம் வசனத்தை. நித்திய உடன்படிக்கை ஆ
ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை
ஆ மேய்ப்பரான கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பதாக பிரியமானதை உங்களில் நடப்பித்து நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய உங்களை சகலவித நற்கிரியையினாலும் சீர்பொருந்தினவராக ஆவதற்காக அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, அசைக்கப்பட்டிருக்கிறான் நம்பிக்கையில நீ இருந்து கொண்டிருப்பேன்னு சொன்னா, அருமையான தேவனுடைய பிள்ளைய, உன் நம்பிக்கை ஆழமாய் நங்கூரத்தை போல ஊன்றப்பட்டதா இருக்கட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ஆழமான நம்பிக்கை அவன் கிறிஸ்து இன்றைக்கும் உண்மை உள்ளவராய் என்று சொல்லப்படுகிற கண்மலையின் மேல ஊன்றப்பட்டதா இருக்கட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசம் என்று சொல்லப்படுகிற இடுகுகள்ல சிக்கி கொண்டதா இருக்கட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை இதெல்லாம் செய்ய முடியாத பாஸ்டர், எங்களுக்கு விசுவாசம் பெருகாது என்று சொன்னார். தேவனை இயேசு கிறிஸ்துவை தமக்கென்று தெரிந்தெடுத்து அவன் உருவாக்கி தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி ஆயத்த பண்ணின ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கும் நற்கிரியையாக நடப்பித்து அவர் தம்முடைய மகிமையில உங்களை வழி நடத்துவாராக. இது ஆமேன் என்று சொல்லப்பட்ட வார்த்தை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால கர்த்தர் ஆமென் என்று சொல்லியிருக்கிறார். நான் எப்படியே இருப்பேன் அல்ல. அல்லேலூயா. நாம கிறிஸ்துவுக்குள்ள நம்பிக்கையை ஆழமாய் போடப்பட்டவர்களா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ நம்பிக்கையை ஆழமாய் போட தொடங்கிட்டா மீதி உள்ள காரியத்தை எல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா. அதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், எனக்கு வருகிற காரியம் அவர்னாலே உண்டாகியிருக்கிறது.